வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். என்னடா ஒரு எப்போதும் வந்து ஏதாவது பார்த்தோம்னா ஏதாவது வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பார். இப்போ என்னன்னு பார்த்தோம்னா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? அதாவது பூண்டு உரிச்சிக்கிட்டு இருக்கேன் உறவுகளை. எதுக்காகன்னு கேட்குறீங்களா? இப்போ ஒரு கடந்த 5ஆம் தேதி வந்து எனது தந்தை அவர்கள் இறந்தது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா காரியங்கள் இருக்கும்ல, அதாவது 15ஆம் நாள், அதுக்கடுத்து வந்து கர்மாதி, அதுக்கடுத்து வந்து கிராமப்புறங்களில் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வு வந்து அந்த துக்க நிகழ்வு அனுசரிப்பாங்க. நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த 16ஆம் நாள் எண்ணெய் தேய்ச்சி அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு அது ஒரு இது ஒரு விழா ஒன்று இருக்கும். அன்றைக்கி நமக்கு வேண்டிப்பட்டவங்களெல்லாம் நம்ம கூப்பிட்டு அந்த எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் முழுக்கு முடிஞ்ச பிறகு படையல் போட்டு இலை போட்டு சாமி கும்பிடணும். அதான் உறவுகளே. அந்த விழாவுக்காக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு வேண்டியப்பட்ட நண்பர்கள், அதே போல் நமக்கு கொஞ்சம் பெரியவர்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம அந்த நிகழ்வு வந்து நாளைக்கு நம்ம அந்த இது வந்து நான் வந்து அந்த 17ஆம் நாளை வந்து நாளைக்கு நாங்கள் சாமி கும்பிட்றணும். அதனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்காக வந்து இந்த பூண்டு வெங்காயம் உரிக்கணும். அதை காலைல சமைக்கும்போது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா லேட்டாயிரும். அந்த ஒரு காரணத்துக்காக எல்லாமே இப்போயே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா காலைல ஈஸியாக போயிடும்ல. சமையலுக்கு வந்து ஆள் வந்திருக்காங்க அவங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம ஒரு உதவியை செஞ்சு கொடுக்கணுங்கிறதால இப்போ இந்த பூண்டை உரிச்சிக்கிட்டு இருக்கேன் உறவுகளை. இதே போல் இந்த உங்களுக்கு இந்த பூண்டு உரிக்கிறது இந்த அனுபவங்கள், அதே போல் இதை பற்றின எதுவும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. ஆனால் கொஞ்சம் இதெல்லாம் பொறுமை வேணும் பூண்டு உரிக்கிறதுக்கெல்லாம். ஏன்னா ஒன்று ஒன்றா உரித்து இதெல்லாம் பார்த்தா ரொம்ப பொறுமையாக வேணும். நானும் உட்காந்து உட்காந்து உரித்தா நம்ம உரிச்சிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, ஐயோ சொல்லவே முடியல. ஏன்னா இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்களோ பாவம். சமையல் கலைஞர்களெல்லாம் வந்து பாராட்டுறதான் செய்யணும். சமையல் செய்கிறவங்களே மொத்தத்தில் பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா நம்ம இன்றைக்கி ஒரு நாளைக்கு இதை உரிக்கவே நமக்கு இவ்வளவு இருக்கே. அவங்கெல்லாம் இப்போ லைஃப்லாம் வெங்காயம் பூண்டு எல்லாம் உரித்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு தான் அதோட வலிகள் எல்லாமே தெரியும் போல். அதனால் நமக்கு நம்ம இருக்குது நம்ம வீட்டில் சரி அவங்ககிட்ட ரொம்பவும் சுமைகளை கொடுக்கக்கூடாதுல்ல. அதனால் நம்ம கொஞ்சம் உரித்து நம்ம அவங்களுக்கு பண்ணிட்டோன்னா அவங்க காலையிலே பண்ணிக்கிறேன்னாங்க, இருந்தாலும் நம்ம பண்ணணுன்ட்டு நம்ம உரிச்சிக்கிட்டு இருக்கோம் உறவுகளை. அதுவும் நாட்டு பூண்டுன்னு சொன்னாங்க. பூண்டை பார்த்தோம்னா பார்க்க தான் நாட்டு பூண்டுங்கிற குட்டி குட்டியாக இருக்குது. அதை உரிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது உறவுகளை. ஒன்று ஒன்றா உரித்து உரித்து நம்ம போடணும். உண்மையிலே வந்து கடினம் தான். சமையல் கலைஞர்களை பாராட்டி தான் ஆகணும் நம்ம இந்த விஷயத்தில். அதான் உறவுகளே. சரி, அதை ஒரு வீடியோவாக போடுவோன்ட்டு வீடியோ எடுத்தேன் உறவுகளே. நன்றி, வணக்கம். அதே போல் வந்து நீங்கள் பூண்டு உரித்த அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.